ஃபர்ஸ்ட் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் அவர்கள் பத்தி நியூஸ் தாங்க. ஸோ விக்ரம் அப்படிங்கும்போது ஒரு வெர்சடைலான ஆக்டர், சூப்பராக நடிப்பார். அதையும் தாண்டி ரொம்ப டெடிகேட்டடான பர்சன் அண்ட் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேவரட்டான பர்சன் அப்படின்னு சொல்ல முடியும். ரீசெண்ட் டைம்ஸ்ல பெரும்பாலும் அவர்களை திரையில பார்க்க முடியறதுல, பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நடிச்ச படங்கள் வசூல் ரீதியாகவும் சரி, டாக் வைஸும் சரி, அவருக்கு பெருசாக கை கொடுக்கல அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ அது வந்து விக்ரமுக்கு மட்டும் இல்லைங்க, விக்ரம் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வருத்தமாகவே இருந்தது. ஒருவேளை அவருக்கு அழகான திரைப்படங்கள், அவருக்கு ஏத்தமான கதைகள், கதைக்களங்கள் அமையலையோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி இருந்தது. ஸோ ரீசெண்டாக எல்லாருமே விக்ரம் மட்டும் இல்லாமல் விக்ரம் ஃபேன்ஸே ரொம்ப எதிர்பார்த்த திரைப்படம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா Mahavir Karna அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தில் கர்ணா அப்படிங்கிற கேரக்டர் இருக்கு. ஸோ அந்த கேரக்டர் மையப்படுத்தி எடுக்கப்பட்ட திரைப்படம். ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா யார் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க, யுனைடெட் ஃபிலிம் கிங்டம் அவர்கள் தயாரிக்க. ஸோ இந்த படத்தை RS Vimal வந்து எழுதி இயக்குறாரு. இந்த படத்துல விக்ரமோட இணைஞ்சு சுரேஷ் கோபி வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஏ ரமன் இசையமைப்புல நிரோஷாவோட சினிமாட்டோகிராஃபில ஸ்ரீகர் பிரசாத் எடிட்டிங்ல பயங்கரமா பிரம்மாண்டமா 500 கோடி ரூபாய் பட்ஜெட்ல தயாரிச்சு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்புல இருந்துச்சு அப்படின்னு கூட சொல்ல முடியும். Because இந்த படத்துல நம்ம விக்ரம் அவர்கள் ஒரு ஹிஸ்டாரிக்கலான ஒரு ரோலை வந்து ப்ளே பண்ண போறாரு. அவங்க பிசிக்கும், அவங்க லுக்குக்கும், அவங்க ஹார்ட் ஒர்க் அண்ட் ஆக்டிங்க்கும் எல்லாருமே ரொம்ப ஆவலா காத்துட்டு இருந்தாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து பாத்தீங்கன்னா நின்றுருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படம் ஏன் நின்றுருக்கு அப்படிங்கிறதுக்கான காரணம் வெளில வரல. பட் இது வந்து இப்போ ரூமரா இல்லை உண்மையா தெரியல. ஒஃபிஷியலான அப்டேட் வர வரைக்கும் எல்லாருமே பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஸோ அது மட்டும் இல்லைங்க, ஏற்கனவே வந்து 200 கோடி ரூபாய் பட்ஜெட்ல கரிகாலன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன் இயக்கத்துல ஒரு படம் வந்து தயாரிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா அதுவும் வெளியே வரல. ஸோ எல்லாத்துக்குமே ஒரு வருத்தம் வந்தது. Because அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹிஸ்டாரிக்கலான ஒரு ரோல் தான். ஸோ மறுபடியும் இனி ஒரு சர்க்கிளா அப்படிங்கும்போது விக்ரமுக்கு மட்டும் இல்லைங்க, விக்ரம் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும். ஸோ நீங்க கரிகாலன் படத்துக்கும் சரி, Mahavir Karna படத்துக்கும் சரி எவ்வளோ ஆவலா காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஸோ எல்லாருமே வந்து பயங்கரமா ஸ்போர்ட்டிவா எடுத்துப்பாங்க விஷயத்தை. ஸோ கண்டிப்பா விக்ரம் அவர்கள் திருப்பி ஒரு பேங்கோட tamil cinema இண்டஸ்ட்ரிக்கு வருவாரு அண்ட் சூப்பரான படங்கள் கொடுத்து என்டர்டெயின் பண்ணுவாங்க. அது டவுட்டே கிடையாது. ஸோ அந்த ஹோப்போட தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ்க்கு போயிடலாம். ஸோ நெக்ஸ்ட் நியூஸ் எதை பத்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹீரோயின் பத்தி நியூஸ் தாங்க. ஸோ எஸ், பாகுபலி படத்துல எல்லாத்துக்குமே தெரிஞ்சுக்கும் அஸ்ரிதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ட்ரஸ் வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா குட்டி சர்ச்சையில மாட்டிருக்காங்க. அது என்ன சர்ச்சைனா ஒரு டேட்டிங் விளம்பரத்துல அவங்க நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை ரீசெண்டா வந்துச்சு. ஸோ பாகுபலி நடிகையான அஸ்ரிதா வந்து அவங்க சைட்ல அந்த சர்ச்சைக்கான ஆன்சர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கே அது ரொம்ப கேட்க அதிர்ச்சியாக இருந்ததுதான். அப்படி விளம்பரத்துல அவங்க நடிக்கவே இல்லை அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்க போட்டோஸ் நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்றதாகவும் அவங்க பேரை கெடுக்கிறதுக்காக ஒரு சில பேர் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் அவங்க சைடுல சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் அது யார் அப்படிங்கிறது கண்டுபிடிக்க போறாங்களா. அது மட்டும் இல்லைங்க, சைபர் கிரைம்ல ரிப்போர்ட்டும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதும் அவங்க சைடுல சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா ஒரு ஹீரோயின் ஒரு ஃபீமேல் அப்படிங்கும் போது நிறைய சைடுல இந்த மாதிரி பிரச்சனைகள் வரதா செய்யும். ஸோ இது அவங்க ரொம்ப போல்டா ஃபேஸ் பண்ணது ஒரு நல்ல விஷயம். ஸோ அது கண்டிப்பா ஒரு ஹேட்ஸ் சொல்லி ஆகணும். ஸோ கண்டிப்பா கூடிய சீக்கிரம் அது யாருன்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த அப்டேட் என்ன அப்படிங்கிறத நான் சுட சுட கொடுக்குறேன். இந்த சர்ச்சையை வந்து பாத்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் பரபரப்பு ஏற்படுத்திருக்காங்க மேல அப்படின்னு கூட சொல்லுவேன். ஸோ கூடிய சீக்கிரம் இந்த பிரச்சனைகள் டக்குன்னு சால்வ் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சுட சுட இந்த மாதிரி அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா மறக்காம கலக்கல் சினிமாவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டன் தட்டுங்க. அண்ட் my friends Swathi Krishnan.
நீங்கள் பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.